Flashback.
உண்ணாவிரதத்தை இயக்குநர் திரு சந்திரசேகர் தொடங்கி வைத்தார். அப்போது நடிகர் விஜய் தமிழர்கள் கொல்லப்படுவது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்றார்.
வர்ற செய்திகள், பார்க்குற ஃபோட்டோஸ் இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் என்னுடைய நற்பணி இயக்கத்தில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து சென்னையில் மட்டும் இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாக இப்போ வந்து சொன்னாங்க கிட்டத்தட்ட முப்பத்தேழு இடத்துல இப்போ உண்ணாவிரதம் நடந்துக்கிட்டு இருக்கு.
மேலும் தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் விஜய் ரசிகர்கள் உண்ணாவிரதம் மேற்கொண்டுள்ளனர். இதில் ஏராளமான ரசிகர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
எதற்காக இந்த போராட்டம் என்பது நான் சொல்லி அறிய வேண்டிய நிலைமையிலே இல்லை. அங்கே உடனடியாக போர் நிறுத்தம் செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து நம்முடைய தம்பி விஜய் அவர்கள் தலைமையிலே இங்கே தமிழ்நாடு பூராவும் எல்லோரும் போராடி கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய இந்த உணர்வை நான் மனமாற பாராட்டுகிறேன். இத்தகைய எழுச்சியின் மூலம், இத்தகைய ஒற்றுமையின் மூலம்தான் நம்முடைய சகோதர மக்களுக்கு உதவ முடியும்.
அந்த வீர மறவர்களுக்கு நாம் இங்கிருந்தே வணக்கத்தையும் இறுதி வெற்றி பெற வேண்டும் என்ற வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகள், கலையுலகத் துறையினர் இவ்வளவு படிப்படியாக தமிழக மக்களுடைய ஒட்டுமொத்த கோரிக்கை வைத்த பிறகும் இலங்கை அரசு அதற்கு செவி சாய்க்கவில்லை. புத்தன் பிறந்த இந்திய நாடு, காந்திய வழியில் விடுதலை போராட்டத்தை நடத்திய நாடு, அண்டை நாட்டில் நம்முடைய சொந்த சகோதர உண்ணாவிரத போராட்டம் நடத்தி நீங்களும் இன்றைக்கு வேண்டுகோளை விடுத்திருக்கிறீர்கள்.
காலையிலேருந்து நீங்கள் எல்லாரும் இந்த உண்ணாவிரதத்தில் கலந்துக்கிட்டு இருக்கிறீங்க. சென்னையில் மட்டும் இல்லை, தமிழகம் முழுவதும் என்னுடைய நற்பணி இயக்கத்தில் இருக்கிற எல்லாரும் இந்த உண்ணாவிரதத்தில் கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை நினச்சி பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எனக்கு இந்த மாதிரி ரசிகர்கள் கிடைச்சதை நினச்சி பார்க்கும்போது. இலங்கையில் நடக்கிற இந்த பிரச்சனையை பற்றி நான் மட்டும் இல்லை, நீங்கள் எல்லாருமே சின்ன வயசுலேருந்தே கேள்விப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. இப்போ கடந்த இந்த ரெண்டு மாதமாக வர ஃபோட்டோஸ் இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பிரச்சனை இல்லாத நாடே இல்லைங்க. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை, பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் பிரச்சனை, அமெரிக்காவுக்கும் வியட்நாமுக்கும் பிரச்சனை இருந்துச்சு. இதெல்லாமே வந்து யுத்தம் அப்படின்ற ஒரு போர் நடந்து முடிஞ்சு ஓரளவுக்கு சால்வ் ஆகி போச்சு. ஆனால் கடந்த இருபத்தஞ்சு வருஷமா சகோதரர் சகோதரிகளாக பழகிட்டு இருந்து அவங்களுக்குள்ளேயே ஒரு யுத்தம் நடந்து அகதிகளாக ஓடி வர்ற அளவுக்கு ஒரு நாட்டில் பிரச்சனைனா அது இலங்கை மட்டும்தான். தமிழர்களும் அவங்களுடைய உணர்வை காட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால நிச்சயமா போர் நிறுத்தம் ஒரு முடிவுக்கு வரும்.